மக்கா, நீங்கள் கன்னியாகுமரிக்கு வந்தீங்கன்னு சொன்னாக்கா முன்னாடியே வந்து டிக்கெட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கன்னியாகுமரி முன்னாடி மாதிரி இல்லை, ரொம்பவே க்ரௌடாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு டிக்கெட் எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா மக்களே. அதனால் முன்னாடியே வந்து டிக்கெட்டை எடுத்து வச்சிடுங்க, இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க. அதுக்கப்புறம் டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா 300 ரூபா வரைக்கும் இருக்குது. 100 ரூபானா நார்மல் டிக்கெட்டு, 300 ரூபானா சிறப்பு டிக்கெட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் பிரிட்ஜுக்கும் டிக்கெட் எடுக்க இங்கே தான் எடுக்கணும். ஒரே கியூ தான். கிளாஸ் பிரிட்ஜுக்கும் டிக்கெட் எடுக்கலாம், அதுக்கப்புறம் படகு சவாரிக்கும் டிக்கெட் எடுக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது, நீங்களே பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மக்கா, நீங்கள் சொந்த ஊருக்காரனாக இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்து வந்தாலும் சரி, டிக்கெட் எடுக்கிறதுக்கு கியூவில் நின்று தான் டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்கும். பின்ன ஒரு வழியாட்டி டிக்கெட் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் படகுல போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கோம். கியூவை பாருங்க மக்கா, எல்லாத்துக்கும் ரொம்பவே கியூவாக நிற்கிது. இந்த கியூவை தாண்டி எத்தனை மணிக்கு நாங்கள் போவோம்னு தெரியல. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி. இன்னும் உள்ளே போன பாடு இல்லை. உள்ளே போய் அங்கே என்ன நிலமாகும்னு தெரியல. ஐயோ தெரியல, பார்ப்போம். மக்கா, எப்படியோ அடிச்சு பிடிச்சி உள்ளே வந்து சீட்டை பிடிச்சிட்டோம். கேட்டியாலாம் இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ படகுக்கு உள்ளாடி இருக்கோம். இது ஒரு போட்டு உள்ளாடி நாங்கள் எப்படியோ அடிச்சு பிடிச்சி வந்துட்டோம். இங்கே பாருங்க, ரொம்ப டயர்டாக இருக்கான் இவன், வேற லைஃப் ஜாக்கெட் போடாமல் இருக்கான். அங்கே பாருங்க, உடனே கமந்துட்டான் இவன். லைஃப் ஜாக்கெட் போடலை கேட்டியலாம், என்ன நிலைமை ஆக போறான்னு தெரியல. அசால்ட்டா இருக்கான் பாருங்க நம்ம பையன். மக்கா, இப்போ நாங்கள் எங்கே போறோம்னா கிளாஸ் பிரிட்ஜை நோக்கி ஒரு பயணம் போயிட்டு இருக்கோம். இதுதான் கிளாஸ் பிரிட்ஜு. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கு. ஒன்று பீகார் சைடு இருக்குது கிளாஸ் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்குது I think. இது வந்து ரொம்பவே லார்ஜஸ்ட் கிளாஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இங்க இருந்து திருவள்ளுவர் சிலை வரைக்கும் கிளாஸ் பிரிட்ஜ் போட்டிருக்காங்க.
ஒரு வழியாட்டு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட போயிட்டோம். அங்கே பாருங்க, நாங்கள் சாப்பிட்றோம் புரோட்டா, பீஃபு கறி, அதுக்கப்புறம் ஒரு கட்டஞ்சாயை குடிச்சிக்கிட்டு நேராக எல்லாமே வயிறு நிறைய சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எப்படி சாப்பிட்றான் பாருங்களேன். அதுக்கப்புறம் மெல்ல அடுத்த பஸ் ஏறி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.